நான் இன்டர்வியூ டைம் ஆகிட்டாங்க.
ஓ ஓ
நைட்டில் நைட்டில் இன்டர்வியூன்னு சொன்னாங்க. அவசரம் ஆகிட்டு எனக்கு கொஞ்சம் அவசரம், நான் போகணும் இன்டர்வியூக்கு.
ஆ
கொஞ்சம் என்னை கொஞ்சம் விடுவேலா?
ஆ அவசரம் போகணுமாண்ணே?
அவசரம் போகணும் அங்கிள், டைம் போயிட்டு எனக்கு டைம் இல்லை.
ஆ
கொஞ்சம் வாங்கணும் போகணும் அவசரம்.
எவ்வளோ?
ஸ்பீடாக போயிடுமா? அவ்வளோ ஸ்பீடாக போகுமா அங்கிள்? வாங்க அங்கிள், எனக்கு டைம் இல்லை அங்கிள்.
ஆ சரி, அப்போ பிரச்சனை இல்லை, வாங்க போ.
எவ்வளோ வேகமாக போகணும் அவ்வளோ வேகமாக போவோம் அங்கிள்.
ஏன் அவ்வளோ வேகம் என்னத்துக்கு
அங்கிள் இந்த லைஃபே இந்த இன்டர்வியூவில் நீங்கள் அங்கிள், Please uncle.
அப்படிண்ணே? சரியா?
ஓகேண்ணா.
ம் சரி.
மயக்கமாகி தலை சுற்றுது, உடம்பெல்லாம் நோவுது. ஹெல்ப் பண்ண யாரும் இல்லையே.
என்ன அங்கிள், எங் என்ன அங்கிள் ஆட்டோ நிறுத்தாட்டின நீங்கள்?
தம்பி, அவரது ஒரு ஆள் கிடக்கு தம்பி.
டைம் இல்லை அங்கிள், ஆட்டோ இன்டர்வியூ டைம் ஆகிட்டாங்க எனக்கு.
தம்பி, இன்டர்வியூ நாளைக்கும் போகலாம் தம்பி. உசுர் முக்கியம் தம்பி. கொஞ்சம் சும்மா இருங்க தம்பி. என்ன தம்பி நீங்கள்?
என்ன அங்கிள் நீங்கள் இந்த அங்கிள் விட திறக்கிற மாதிரி இல்லைப்பா, வேறு ஆட்டோ ஆகும் இல்லை, டைம் போகுது எனக்கு இன்டர்வியூக்கு. சார்
ஆ அங்கே என்ன அங்கே என்ன பிரச்சனை அங்கே? எழும்புங்க அங்கே, எழும்புங்க அங்கே, வாங்க. நான் தூக்குறோம். வாங்க வாங்க வாங்க.
உங்களுக்கு வேறு வேலை இல்லைடா பாபா, வா. என்ன செய்யற, டைம் இல்லை எனக்கு. சார்
தள்ளி இருங்க மாமா, கொஞ்சம் பார்த்துக்கலாம் தம்பி, கொஞ்சம் பார்த்துக்கலாம். தம்பி உன்னை சேர்த்துட்டேன், வாங்க போ. நம்ம இப்படி
எங்க அங்கிள் போக? டைம் முடிஞ்சு, இன்டர்வியூ முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு அங்கிள். என் லைஃபே போயிட்டு அங்கிள். ஒரு இந்த இன்டர்வியூ நம்பி தான் அங்கிள் நான் இருந்தேன். எங்களோட குடும்பம் இந்த வேலையை நம்பி தான் அங்கிள் இருந்தேன் நான்.
தம்பி, ஒரு ஒரு இன்டர்வியூக்கு ஏன் தம்பி இவ்வளவு பாடுபடுறீர்கள்? என்ன
இந்த இன்டர்வியூ நம்பி தான் அங்கிள் இந்த நான் எவ்வளவு கஷ்டம் அங்கிள். சார் என் குடும்பத்தை நான் மட்டும் தான் நம்பலை, ஆங்க ஆம்பளை பிள்ளை.
தம்பி, தெரியாம உயிரை காப்பாத்தினாயே. இன்றைய விட அந்த உயிரை காப்பாத்தினாயே, அது பெரிய விஷயம் தம்பி. வாம்பி போ. ரொம்ப யோசிக்க என்னடா அது கோல் ஒன்று வருது. ஹலோ, ஓமோ ஹாஸ்பிட்டலில் கொடுத்த நம்பரான்னு சொல்லுங்க. ஓமாம், அவரை அட்மிட் பண்ணிட்டேன். பண்ணி எல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டேன். அவரை மகன் வந்து எடுக்கிறேன்ன மாதிரி கேட்டாங்களே. மகன் தானே பேசுகிறேன்? சொல்லுங்க பாஸ்.
மகனு அவர்கிட்ட கொடுக்கியா? தம்பி தம்பி உங்களுக்கு ஃபோன் ஒன்றியா கொஞ்சம் பேசுத.
அங்கிள் ஃபோன் பேசுறதா இப்போ டைம் இல்லை அங்கிள் எனக்கு. நான்
நம்ம கொஞ்சம் அட்மிட் பண்ணமே, அவரோட மகன் தான் பேசுகிறார், கொஞ்சம் என்னன்னு கேளு தம்பி.
என்ன அங்கிள் நீங்கள்? சே டூ த்ரீ ஸ்டார். ஆ ஹலோ.
ஹலோ, வணக்கம் தம்பி.
ஓ சொல்லுங்க. வணக்கம்.
இப்போ நீங்க அந்த அண்ணாவோட ஆட்டோவில் வந்த இன்டர்வியூக்கு வந்த கூடிய தானே பேசுறீங்க?
ஓம் ஓம் நான் தான், சொல்லுங்க.
இப்போ என்னன்னு சொன்னா தம்பி, நீங்க கூட்டி கொண்டு வந்து விட்டவர் வந்து எங்க அப்பா தான், சரியா?
ஆ உங்க அப்பா. ஆ சொல்லுங்க அண்ணா.
நீங்க இன்டர்வியூக்கு தான் வந்ததுன்னு சொல்லி எனக்கு ஆல்ரெடி இன்ஃபார்ம் வந்துச்சு, சரியா? இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னா, உங்களுக்கு
ஆ ஆ நீங்கள் நீங்கள் யார் அண்ணா?
நான் வந்து நீங்க இன்டர்வியூக்கு வந்தே தானே, அந்த கம்பெனி ஓனர் தான் பேசுறேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சார்.
நீங்க நாளைக்கு உங்களுக்கு இன்டர்வியூ எல்லாத்தையும் நான் ஓகே பண்ணிட்டேன். நீங்க நாளைக்கு காலையில ஏலியா வேலைக்கு வாங்க, சரியா?
ஆ ரொம்ப ஆ சரி அண்ணா, ரொம்ப thanks.
நீங்க வேலைக்கு வாங்க, ஒன்றையும் யோசிக்காதீங்க.
ஆ
ஆ, நாளைக்கு காலையில வாங்குவோம், நம்ம மற்ற விஷயத்த அந்த கம்பெனியில பேசுவோம்.
ஆ
ஒன் செகண்ட் என்னன்னு சொன்னா தம்பி, நீங்க செஞ்ச உதவிக்கு ரொம்ப ரொம்ப thanks, சரியானே?
Thanks அண்ணா, thanks, ரொம்ப ரொம்ப thanks.
ரொம்ப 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 thanks.
Okay அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே.
நீங்க நாளைக்கு கட்டாயம் வாங்க வேலைக்கு. நான் உங்களுக்கு மற்ற விஷயத்த நான் உங்களுக்கு நேரில் பேசுறேன், சரியா?
ஆ சரி, ஓகே அண்ணா, ஓகே அண்ணா.
Okay, thanks sir.
Thank thank
Okay.
uncle. இந்தாங்க அங்கிள் உங்களோட ஃபோன்.
தம்பி என்னை மன்னிச்சுக்கொள் தம்பி, ப்ளீஸ்.
அங்கிள் அங்கிள் நீங்கள் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க அங்கிள்.
ஏன் தம்பி இப்போ வெறித்தனமாக இருந்தேன், என்னடா தம்பி டக்குன்னு சிரிச்சு முகமாகிறாய்?
என்னண்டா அங்கிள், நம்ம ஒருத்தரை பெரியவர் ஒருத்தரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தமே, அந்த பெரியவரை கொண்டு பெரியவர் மகன் தானே அந்த கம்பெனியோட ஓனர்.
ஓமாம் ஓமாம். இப்போ கோல் எடுத்த அவர் தானா?
இன்று ஓ அவர் தான் ஃபோன் பண்ணார், உனக்கு வேலை கன்ஃபார்ம் பண்ணி சொல்லி தராங்க.
ஆ உனக்கு வேலை கிடைச்சிட்டேனா? அப்போ
ஆமாங்க, ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
உனக்கு வேலை கிடைச்சது உனக்கு சந்தோஷம் இல்லையே, எனக்கு சந்தோஷம் தம்பி.
ஓமாங்க, கட்டும் சந்தோஷம்.
பார்த்தியா, உனக்கு கொண்டு எழுதினது இறைவன் எழுதினான். இப்போ ஒரு விஷயத்தை இறைவன் எழுதினான் சொன்னான், நமக்கண்டு நமக்கு என்ன தடங்கள் வந்தாலும் அது நம்மள்கிட்ட வந்து சேரும், ஏதோ ஒரு வழியால் வந்து சேரும். ஏண்டா உனக்கு அமைச்சிட்டது, அமைச்சது நமக்கு கிடைக்கும்.
ஆமாங்க
சரியாண்ணா? நம்ம அதெல்லாம் யோசிக்கப்படாது. நமக்கு ஏழுமண்ட நல்லத்தை நமக்கு எந்தெந்த வழியால் நல்லது செய்ய இயலுமோ அந்தந்த வழியால் நல்லது செஞ்சு போட்டு நம்ம அப்படியோ நம்ம போய்கொண்டிருக்கணும்.
ஆமாங்க, இப்போ தான் விளங்குது.
உனக்கு எழுதினது உனக்கு கிடைச்சிக்கா இல்லையா?
ஆமாங்க, இப்போ தான் விளங்குது எனக்கு.
நீ தெரிஞ்சோ தெரியாமலோ நல்லதை ஒன்று செஞ்சுக்கிற, சரியாண்ணா? அந்த பலன் தான் உனக்கு. நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நல்லதான் செய்யணும். நம்ம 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 செய்கிற நல்லதால நம்மளுக்கு இன்னும் ஒரு நல்லது நம்மளை தேடி வரும். வணக்கமே.
ஆமாங்க.